ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நீ எப்படியோ ஒரு முடிவை எடுத்துவிட்டாய். அதைப்பற்றி இனி கவலைப்படாதே. அந்த முடிவில் நானும் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு துணையாக நான் என்றும் நிற்பேன். உன் வாழ்க்கை பாதையில் நல்ல மனிதர்கள் வந்து சேர்வார்கள். அவர்கள் உனக்கு ஆதரவாக இருப்பார்கள். இல்லத்தில் இருந்த சிக்கல்கள் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். குழப்பங்கள் அனைத்திற்கும் தீர்வுகள் தாமாக வெளிப்படும். என் நாமத்தை எப்போதும் உச்சரித்துக்கொள். அது உனக்கு ஒரு அபய கவசமாக இருக்கும். மனம்தான் அனைத்து துயரங்களுக்கும் சுகங்களுக்கும் மூல காரணம். அந்த மனம் அடங்கினால் உலகமே உன் கட்டுப்பாட்டில் வரும். நீ மீண்டும் உன் உயர்ந்த இலக்குகளை நோக்கி முன்னேறும்போது மனம் உன்னை தடுத்து நிறுத்த முயலும். இப்படியே இருந்துவிடலாமே என்று சொல்லும். அந்த ஆசை வார்த்தைகளுக்கு மயங்காதே என் பிள்ளையே. விழிப்புடன் இரு. உனது வெற்றி உறுதி, என் அருளும் என்றும் உனக்கே. நீ பாசம் வைத்து இருந்த உறவுகள் இன்று உன்னைவிட்டு விலகி சென்றுவிட்டதால் உன் மனம் உடைந்து போயிருக்கிறது என்பதை நான் அறிவேன். சென்றது உன் வாழ்க்கையில் வெற்றிடத்தை உருவாக்க அல்ல. நானே அந்த இடத்தை நிரப்பி உனக்கு தேவைப்படும் எல்லாவற்றையும் அருள்வதற்காக. இனி உன் கண்களில் கண்ணீர் வர விடமாட்டேன். நீ தனியாக இல்லை, உன் உயிராக நானே இருக்கிறேன். உனக்கு என்ன தேவை, எது உனக்கு நல்லது என்பதை உனக்கே தெரியாமல் நானே அறிந்திருக்கிறேன். உனக்கான பாதை நிம்மதியிலும் ஆசீர்வாதத்திலும் நிரம்பி இருக்கும். கடந்தது போனது என்று அனைத்தையும் விட்டுவிடு. வரவிருக்கும் நாட்களில் நான் உன் பக்கத்தில் நின்று ஒவ்வொரு கனவையும் நனவாக்கி காட்டுவேன். நீ நிம்மதியாக இரு பிள்ளையே. உன் வாழ்வை நானே தாங்கிக் கொள்கிறேன். நிம்மதியாக இரு. பிள்ளையே, உனக்கு நல்லது நடைபெறத்தான் போகிறது. நீ நினைத்ததை நான் தரவேண்டும் என்று நம்பிக்கையுடன் கேட்கிறாய். அந்த எண்ணம் உன் நன்மைக்கே என்றால் நான் அதை உடனே தந்து விடுவேன். ஆனால் உணரவேண்டிய இடத்தில் நீ உணராமல் இருப்பாயானால் சில துன்பங்கள் உன்னை தொடும். அது உன்னை சிதைக்க அல்ல, உன்னை விழிக்கச் செய்வதற்கே. அந்த துன்பத்தை பாடமாக எடுத்து கொள். இனி எந்த வேதனையும் உனக்கு துன்பமாக மாறாது. நான் உன்னுடன் இருப்பதாலும் உன் வாழ்க்கை மீண்டும் உறுதியான ஒளியில் நிறைந்துவிடும்.
பிள்ளையே, இந்த வாழ்க்கையை நீ வாழ பலவற்றை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அதனை நினைத்து அச்சமோ தயக்கமோ கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. என் நாமத்தை ஜபித்து அன்றாட விஷயங்களை நீ எதிர்கொள். அதில் வரும் இடர்பாடுகளை என்னிடம் விட்டுவிடு. ஒவ்வொரு நாளையும் உற்சாகமாக தொடங்க முயற்சி செய். உன் மனதில் நான் இருக்கும் வரை எதுவும் தவறாக போகாது. இது உன் வாழ்க்கை. ஆனாலும் உனக்கு துணையாயிருப்பது என்னுடைய வேல். உற்சாகமாக இரு.
பிள்ளையே, என்னோடு உனக்கு ஏற்பட்ட பந்தம் சாதாரணமல்ல. அது பிறவிப் பந்தம். எனவே மனதை சாதாரண மனிதர்களின் உலகில் சிதறவிடாதே. நன்மை, உண்மை, நேர்மை, நற்சிந்தனை கொண்ட உன் உள்ளம் பொய்மையும் ஏமாற்றமும் நிறைந்த இடங்களில் தங்க முடியாது.
அதனால்தான் சிலர் உன்னை புரியாமல் விமர்சித்தார்கள். சிலர் உன் இதயத்தை புண்படுத்தினார்கள். உன்னை பாதுகாப்பதற்காகவே சில உறவுகள் முறிந்தன. ஆனால் என் பிள்ளையே, அந்த வலிகளில் நீ எவ்வளவு புண்ணிய பிறவியாக இருக்கிறாய் என்பதை அறிந்தால் நீ துன்பப்படமாட்டாய். உன்னால் சுமக்கப்பட்ட ஒவ்வொரு வேதனையும் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தி உன்னை என் அருள் பாதைக்கு வந்தடைந்தது. இனி நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை ஏளனப்படுத்தியவர்கள் உன் வளர்ச்சியை காண்பார்கள். உன்னை குழப்பிக் கொள்ளாமல் அறியாமையை விட்டுவிட்டு தெளிவாக சிந்தனை செய்து உன் வாழ்க்கையை கடத்தி கொண்டு வா. உன்னோடு நான் இருக்கிறேன்.
பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் காரணமில்லாமல் அல்ல. ஒவ்வொரு சம்பவத்திற்கும் உன்னை வலிமையாக்கும் நோக்கமே இருக்கிறது. நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை சிதைக்க அல்ல, சீராக நிற்க கற்றுக் கொடுக்கத்தான். நீ என்னை மனமாற நம்பி உன் உள்ளத்தில் இடம் கொடுத்து விட்டாய் என்பதால் உன் சிந்தனையில் தெளிவு, உன் வார்த்தைகளில் உண்மை, உன் செயல்களில் நம்பிக்கை இயற்கையாகவே பிறக்கத் தொடங்கியுள்ளன. இனி வரும் நாட்களில் உன் முயற்சிகள் வீண் போகாது. உன் கண்ணீரின் இடத்தில் சிரிப்பு பிறக்கும். நல்லதே உன் வழியில் வரும். என் பிள்ளையே, உன் இதயம் நம்பிக்கையுடன் நிறைந்திருப்பதால் அந்த நன்மைகள் உன்னை விட்டு விலகாது. நீ அன்பின் வடிவம். யாராவது உன்னிடம் இனிமையாக பேசினால் நீ அவர்களிடம் பாசமாகி விடுகிறாய். ஆனால் நினைவில் கொள், எல்லோரும் நீ நினைப்பது போல் இருக்க மாட்டார்கள். உலகத்தில் சுயநலம் நிறைய உள்ளது. அதனால் உனக்கு கிடைத்ததில் மகிழ்ச்சியாக இரு. அன்பு தராதவர்களை நினைத்து ஏங்க வேண்டாம். வற்புறுத்தி பெறும் அன்பு துன்பத்தையே தரும். ஆனால் நீ என்னிடம் செலுத்தும் அன்பு ஆசீர்வாதமாக பல மடங்காய் உன்னிடம் திரும்பும். இதுவரை உன் வாழ்வில் கவலை தந்த விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்த உதவிகள் உனக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படாமல் உடனடியாக கிடைக்க செய்வேன். உன் வாழ்க்கை அடுத்து எந்த வழியில் செல்லும் என்று தெரியாத ஒரு குழப்பத்தில் இருந்தாய். உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வதென்ற குழப்பத்திலிருந்து உனக்கு தீர்வை தருவேன். ஆகையால் நீ எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயலாற்று. என் அருளால் உன் வாழ்க்கை பயணங்கள் புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கும். எதற்கும் அஞ்சாதே, உன்னை பாதுகாப்பாக அழைத்து செல்வேன். பிள்ளையே, ஒருவருக்கு ஆயிரம் விதத்தில் உதவி செய்திருக்கலாம். ஆனால் ஒருமுறை அவர்கள் உன்னிடத்தில் குறை கண்டிருப்பின் அந்த நொடியில் நீ செய்த உதவிகள் மறந்து போவார்கள். இதுதான் உலகம். அதற்காக கவலைப்படாதே. நீ செய்தது எல்லாம் இந்த முருகனுக்கு தெரியும். என் நல்லாசிகளுடன் இனிய வாழ்வை வாழ்வாய். பிள்ளையே, உன் நிலை மாறவேண்டும் என்ற உன் ஏக்கத்தை நான் நன்றாகவே அறிவேன். நான் ஒருபோதும் உன்னை மறந்ததில்லை. தினமும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீதான் என்னை தினமும் திட்டிக் கொண்டிருக்கிறாய். அதற்கெல்லாம் நான் கோபப்படவில்லை. ஏனெனில் அந்த கோபத்திற்கு பின்னால் இருக்கும் உன் வலி, உன் ஏக்கம், உன் துயரம் எல்லாம் எனக்கு தெரியும். பிள்ளையே, நீ பொறுமையுடன் நம்பிக்கையை பிடித்துக்கொள். உன் நிலையை மாற்றித் தருவேன். இது என் கடமையும் என் அருளின் வாக்குறுதியும்தான். உன் குறிக்கோளில் உறுதியாக இரு. அதனை பலவீனமாக்க உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் எண்ணம் செயலில் நீ உறுதியாக தன்னம்பிக்கையுடன் இரு. நான் உட்டதுணையாய் இருப்பேன். பிள்ளையே, இதை உனக்காகத்தான் கூறுகிறேன். உன் முருகன். நீ என்னை தவறாக நினைக்காதே. நான் உன்னை துன்பப்பட வைக்க எந்த உறவையும் அனுமதிப்பதில்லை. ஆனால் சில நேரங்களில் உனக்கு பாடமாக சில முகங்கள் திரும்பி வருவது நிகழும். அதுவே உன் மனதில் உறுதியையும் விழிப்பையும் உருவாக்கும். அந்த பொல்லாத உறவுகள் மீண்டும் நெருங்க முயன்றாலும் அவர்கள் நிழல்கூட உன்னை தொட முடியாது. என் வேல் அவர்களின் நோக்கத்தை துளைத்து திருப்பி அனுப்பிவிடும். நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கையின் கதவை நான் காப்பாற்றி நிற்கிறேன். யாருடைய குரலும் யாருடைய திட்டமும் உன் நிம்மதியை குலைக்க முடியாது. உன்னை பாதிக்க வந்தவர்கள் தாமாகவே தூரம் போய்விடுவார்கள். உனக்கு இப்போது தேவையானது நம்பிக்கை மட்டுமே. ஏனெனில் நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் என் அருளால் சூழப்பட்டுள்ளது. வெற்றி அவ்வளவு தூரத்திலும் இல்லை, தோல்வி அவ்வளவு பக்கத்திலும் இல்லை. போராடு, தேடு, நிச்சயம் ஏதாவது கிடைக்கும். சில சமயங்களில் தேடியது பல சமயங்களில் தேடாமல் கிடைக்கும். தோல்வியைக் கண்டு துவண்டு போய் அழுவதை நிறுத்து. உன் அழுகையினால் எதுவும் மாறப்போவதில்லை. நீ சிந்திய கண்ணீர்துளிகள் காய்வதற்குள் புறப்படு. தோல்வியை ஏறும் ஏணியாக மாற்றிக்கொள். தோல்வியே வெற்றிக்கான முதல் படி அல்லவா? அழுவதை நிறுத்து முதலில். சிறகாகவோ இறகாகவோ இருப்பதென்பது அவ்வளவு எளிதல்ல. பார்ப்பதற்கு மென்மையாக தெரிந்தாலும் பறப்பதற்கான வலிமையும் வலியையும் அவையே தாங்குகிறது. வாய்ப்பு என்பது ஆகாய விமானம் மாதிரி. அனுமதி சீட்டை பயன்படுத்தியவரே ஆகாயத்தில் பறக்க முடியும். அதிர்ஷ்டம் என எண்ணியவர்களால் ஆகாயத்தை மட்டுமே வாடிக்கையாய் வேடிக்கை காணலாம். எடுத்த முயற்சியில் தோல்வியடைந்தால் அடுத்த முயற்சியை வெற்றி பெற செய். அதுவே வீரத்துக்கு அழகு. பிள்ளையே, நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். இனிவரும் நாட்களில் நிம்மதியுடன் ஆனந்தமாக வாழப்போகிறாய். எல்லோரும் கைவிடும் வேளையில் ஓம் முருகா என கூப்பிடு, உடனே வருவேன். உன் மிகப்பெரிய ஆசை நிறைவேறப்போகிறது. இனி உன் வாழ்வில் ஏற்றங்கள் மட்டுமே. பிள்ளையே, பணப்பிரச்சனையில் சிக்கித் திண்டாடுகிறாய், நிம்மதியிழந்து தவிக்கிறாய். அன்னதானம் செய். வாரத்தில் ஒரு நாளாவது உன்னால் முடிந்தளவு தானம் செய். உனக்கான விடுதலை கிடைக்கும். உன் பிரச்சினைக்கு தீர்வு தானாக வரும். தாமதிக்காதே, நாளையே தானத்திற்கான முதல் நாளாக அமையட்டும். பிள்ளையே, கையிலே கிடைக்க வைத்து, கிடைத்ததை தொலைக்க வைத்து, தொலைந்ததை தேட வைத்து, தேடலில் தெளிய வைத்து, பின் கொடுத்து நிலைக்க வைப்பேன். போதை மனம் தோற்கும், தெளிந்த மனம் போற்றும். பயப்படாதே, நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் இன்னும் ஓரிரு தினங்களில் நிறைவேறும். யாமிருக்க பயமேன்.
ஓம் சரவணபவாய நமஹ.